ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம சிக்கன் குருமா எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்கலாம். இது வந்து இன்னொரு மெத்தடு. ஆல்ரெடி நம்ம சேனலில் 2-3 வெரைட்டி நம்ம போட்டிருக்கிறோம். இந்த மெத்தட் வந்து தேங்காய் வந்து அதிகமாக ஊற்றி வைக்கிற மெத்தடு. இது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். ஒவ்வொரு தடவை ஒவ்வொரு மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு பாருங்கள். இதுக்கு நான் ஃபஸ்ட்டு ஆயில் ஊற்றிக்கிட்டேன். வெங்காயம் ஒரு வெங்காயம் நல்லா வந்து சன்னமாக கட் பண்ணி அதில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இதுக்கு வந்து நான் சின்ன வெங்காயம் வந்து நல்லா அரைச்சி நான் வந்து சேர்த்திருக்கிறேன். சின்ன வெங்காயமும் சேர்த்திருக்கிறேன், தேங்காவும் நல்லா நிறையா சேர்த்தும் பொழுது ரொம்ப கிரேவி மாதிரி நல்லா இந்த சால்னாவுக்கு வந்து தாளிச்ச சோறு ரொம்ப சூப்பரான காம்பினேஷன். நம்ம சேனலில் தாளிச்ச சோறு ஆல்ரெடி ஷார்ட்ஸ் வீடியோவாக நம்ம போட்டிருக்கிறோம், நீங்கள் அதை போய் பாருங்கள். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் சின்ன வெங்காயம் அரைச்சி வச்சுருந்தேன். நல்லா ஒரு 100 கிராம் அளவுக்கு அரைச்சி சேர்த்திக்கலாம். அரைச்சி சேர்த்தனதுக்கப்புறம் இன்னும் நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நான் ஆட் பண்ணவே இல்லை. இதுலேயே நாம் வந்து கொத்தமல்லி தலையை போட்டுக்கலாம். கொத்தமல்லி தலையும் புதினா தலையும் போட்டதுக்கப்புறம் நல்லா வந்து வதக்கி விடுங்க. எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு மேலே வர வரைக்கும் நல்லா வந்து வதக்குங்க. தக்காளி நான் இன்றைக்கி அரிஞ்சு சேர்த்த போகிறதில்ல, அரைச்சி தான் நான் சேர்த்த போகிறேன். இதில் நாம் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம். சிக்கன் சால்னா வந்து நிறையா வெரைட்டி இருக்குது. இது ஒரு வெரைட்டி. இது வந்து எங்கள் ஊர் ஸ்டைலு. நாங்கள் இந்த மாதிரி தான் நாங்கள் செய்வோம். ஒவ்வொரு தடவை ஒவ்வொரு மாதிரி நமக்கு செஞ்சுக்குவோம். ஒரே மாதிரியே செய்கிறதுக்கு இது வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இப்போ இதுக்கு வந்து தக்காளி பாருங்கள், நான் அரிஞ்சு போடலை, நல்லா வந்து நைஸாக அரைச்சிக்கிட்டேன். ஒரு 5 தக்காளி அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சிக்கிட்டேன். அரைச்சி நல்லா போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த தக்காளி வந்து நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வந்து வதக்கிக்கலாம். இதில் நான் கரம் மசாலா தூள், பிரியாணி மசாலா தூள் நான் வந்து ஆல்ரெடி நம்ம சேனலில் நம்ம போட்டிருக்கிறோம். அதுதான் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு போட்டிருக்கிறேன். என்னுடைய மசாலா சால்னா எல்லாத்துக்குமே இந்த பிரியாணி மசாலா தூள் இருக்கும். இது ஒரு அரை ஸ்பூன் போட்டாலே போதும். உங்களுடைய குவான்டிட்டிக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து சால்னா அதிகமாக வச்சிங்கன்னா ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க, இல்லாட்டி அரை ஸ்பூன் போட்டுக்கோங்க. நான் இன்றைக்கி சிக்கன் குருமாவுக்கு நான் உருளைக்கிழங்கு தான் நான் கட் பண்ணி போட்டிருக்கிறேன். உருளைக்கிழங்கு போடும்பொழுது இன்னும் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். சால்னா வந்து நல்ல ஒரு திக்கான பதத்துக்கு வரும். ஒரு 2-3 உருளைக்கிழங்கு வந்து நான் சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டுக்கிட்டேன். உருளைக்கிழங்கை கட் பண்ணி போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அப்புறம் நெக்ஸ்ட்டு நான் மிளகாத்தூள் தான் போட்டிருக்கிறேன். வரமிளகாத்தூள் போடலை, குழம்பு மிளகாய்த்தூள் தான் போட்டிருக்கிறேன். இதுவும் நம்ம சேனலில் வந்து நம்ம போட்டிருக்கிறோம் இந்த குழம்பு மிளகாய்த்தூளும். பார்க்காதவங்க நீங்கள் போய் பாருங்கள். இந்த மிளகாத்தூள் போடும்பொழுது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து புளிக்குழம்புக்கும் இந்த மிளகாத்தூள் போட்டுக்கலாம், மசாலா சால்னாவுக்கும் போட்டுக்கலாம். நான் அந்த மாதிரி தான் நான் போட்டிருக்கிறேன் இந்த வீடியோ. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நல்லா சுத்தமாக கழுவி வச்ச சிக்கனை வந்து நம்ம போட்டுக்கலாம். நெக்ஸ்ட்டு ஒரு நல்ல ஒரு அரை மூடி அளவுக்கு தேங்காய் வந்து நல்லா நைஸாக அரைச்சி ஊற்றிக்குங்க. பாருங்கள், நான் இதுக்கு இந்த சால்னாவுக்கு தேங்காய் அதிகமாக ஊற்றினா தான் நல்லாயிருக்கும். ஒரு சிலர்லாம் தேங்காய் அதிகமாக ஊற்றினா ஒரு மாதிரி மத மதன்னு இருக்கும்னு நினைப்பாங்க. இந்த மாதிரி நீங்கள் வந்து தேங்காய் அதிகமாக ஊற்றி செஞ்சு பாருங்கள், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
நான் செய்கிற மெத்தட்லேயே நீங்கள் செஞ்சீங்கன்னா சால்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். தேங்காய் ஊற்றுனதுக்கப்புறம் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டு பார்க்கும்பொழுது கலர் இல்லாமல் இருக்குது பாருங்கள். நம்ம சால்னா குக்கரில் மூடி வச்சு விசில் விட்டு திறந்ததுக்கப்புறம் பாருங்கள், நல்லா வந்து ஒரு கலர்ஃபுல்லாக இருக்கும். இதுக்கு நான் எந்த ஒரு காஷ்மீரி தூள் எந்த ஒரு தூளுமே போடல. நான் வீட்டில் அரைச்சி வச்ச தூள் தான், நான் மசாலா தூள் தான் நான் போட்டிருக்கிறேன். நம்ம எல்லாமே நம்ம ஹோம்மேடாகவே வீட்லேயே நம்ம அரைச்சி நம்ம சேர்த்துக்கிட்டோம்னா நம்ம உடம்புக்கும் அதுதான் நல்லது. பேக்கெட் தூளை விட நம்ம வீட்டு மிளகாத்தூள் தான் நம்ம எப்போவுமே நமக்கு வந்து உடம்புக்கு நல்லது. அப்புறம் இதுக்கு நான் ஒரு எலுமிச்சம்பழம் அளவுக்கு வந்து நான் புழிஞ்சு விட்டுக்கிட்டேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் தயிர் ஊற்றிக்கோங்க. நான் வந்து தயிர் ஊற்றலை, நான் தயிருக்கு பதிலாக எலுமிச்சம்பழம் ஊற்றிக்கிட்டேன். ஏன்னா இதுக்கு நான் தேங்காய் அதிகமாக போடுறனால நம்ம தயிர் ஊற்றினோம்னா குருமா வந்து வெள்ளை கலராக இருக்கும். உப்பு இதுக்கு தேவையான அளவு போட்டு மூடி வச்சிடலாம். நல்லா ஒரு 3-4 விசில் விடுங்க. உருளைக்கிழங்கும் நல்லா சாஃப்டாக வேகணும், சிக்கனும் நல்லா சாஃப்டாக வெந்தால் தான் சால்னா வந்து நல்லாயிருக்கும். பாருங்கள் எவ்வளோ சூப்பரான கலராக இருக்குது பாருங்கள். சிக்கன் குருமா ரெடி ஆயிடுச்சு. இது வந்து நல்லா புரோட்டாவுக்கு, குஸ்கா சோறுக்கு, அப்புறம் தாளிச்ச சோத்துக்கெலாம் ரொம்ப ரொம்ப சூப்பரான காம்பினேஷன். இந்த மாதிரி நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த சிக்கன் குருமா எப்படி இருக்குதுன்னு செஞ்சு பார்த்துட்டு உங்களுடைய ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.